இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா அம்பர்லா குர்த்தி செட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி பிளஸ் ஷிப்பிங் வந்து நம்ம த்ரெட் ஷாப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல சைஸ் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து பிளஸ் சைஸ் வரை அவைலபிளா இருக்குங்க. நம்ம த்ரெட் ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல வடவள்ளியில ஹை ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராம்ராஜ் காட்டன் இருக்கும். அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல மேல தாங்க நம்ம த்ரெட் ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. நீங்க கோயம்புத்தூருக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா நீங்களா தாராளமாவே ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களால வர முடியல, வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா இவங்க கிட்ட ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ற ஆப்ஷன் இருக்குங்க. ஸ்கிரீனுக்கு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அதுல உங்க ஆர்டர் வந்து நீங்க பிளேஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸை கொஞ்சம் பார்க்கலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பீச் அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ல காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா பீச் கலர்ல சிந்தட்டிக் மெட்டீரியல்ல நல்லா லென்த்தா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா எல்லோ அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ல காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்க அப்படின்னா நெக் கிட்ட ஃபுல்லா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பிங்க் அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ல காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்க அப்படின்னா இதுல lace work plus embroidering work and then mirror work வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா டார்க் பிங்க் கலர்ல சிந்தட்டிக் மெட்டீரியல்ல பிளைனா நல்லா லென்த்தா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்க அப்படின்னா same mirror work, lace work, embroidering work வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா சேம் ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா சிந்தட்டிக் மெட்டீரியல்ல ரெட் கலர்ல பிளைனா நல்லா லென்த்தா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா சேம் ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர்ல சிந்தட்டிக் மெட்டீரியல்ல நல்லா லென்த்தா பிளைனா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூ அண்ட் கிரீன் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்க அப்படின்னா சேம் லேஸ் ஒர்க் வச்சு, மிரர் ஒர்க் வச்சு, எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா கிரீன் கலர்ல சிந்தட்டிக் மெட்டீரியல்ல பிளைனா நல்லா லென்த்தா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்க அப்படின்னா சேம் மிரர் ஒர்க் வச்சு, லேஸ் ஒர்க் வச்சு, எம்ப்ராய்டிங் டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா டார்க் ரெட் கலர்ல சிந்தட்டிக் மெட்டீரியல்ல பிளைனா நல்லா லென்த்தா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கிரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு, மிரர் ஒர்க் வச்சு, லேஸ் ஒர்க் வச்சு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா சேம் காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரைட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா கிரீன் கலர்ல சிந்தட்டிக் மெட்டீரியல்ல பிளைனா நல்லா லென்த்தா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஹெவி பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடும் பாத்தீங்கன்னா சேம் மிரர் ஒர்க் வச்சு, எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு, லேஸ் ஒர்க் வச்சு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல rayon material straight cut pant வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா சேம் பேபி பிங்க் கலர்ல சிந்தட்டிக் மெட்டீரியல பிளைனா நல்லா லென்த்தா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பிரவுன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல காட்டன் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடும் பாத்தீங்க அப்படின்னா மிரர் ஒர்க் வச்சு, எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு, லேஸ் ஒர்க் வச்சு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. இதோட பாட்டம் வேர் பாத்தீங்கன்னா சேம் பிரவுன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா ஆஷ் கலர்ல சிந்தட்டிக் மெட்டீரியல்ல நல்லா லென்த்தா பிளைனா கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெரூன் அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல நைரா கட் பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடு பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா நெக் கிட்ட, ஹிப்பு கிட்ட ஃபுல்லா உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு ஆலியா கட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா மெரூன் கலர்ல பிளைனா ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட துப்பட்டா பாத்தீங்க அப்படின்னா மெரூன் கலர்ல நல்லா லென்த்தா சைடு ஃபுல்லா உங்களுக்கு லேஸ் ஒர்க் வச்சு பிளஸ் எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு நல்லா லென்த்தா அழகா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன செட் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா டார்க் பிங்க் அண்ட் கோல்டன் காம்பினேஷன்ல ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல அம்பர்லா கட்டு பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட ஃப்ரண்ட் சைட் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா லேஸ் ஒர்க் வச்சு மிரர் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. பாட்டம் வேர் பாத்தீங்க அப்படின்னா ரயான் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டட்ல ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாத்தீங்க அப்படின்னா பிங்க் கலர்ல பிளைனா சிந்தட்டிக் மெட்டீரியல்ல நல்லா லென்த்தா கொடுத்துருக்காங்க. இதுவரை நீங்க பார்த்த குர்த்தி செட்ஸ் எல்லாமே just five fifty plus shipping வந்து நம்ம த்ரெட் ஷாப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.